Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு புதுவிதமான முறையில் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். முக்கியமாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது தான் இதனுடைய ஃபுல் சத்துக்களும் சுவையும் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. முக்கியமாக இது சாப்பிடும்போது நம்மளோட ஸ்கின்னு நல்ல க்ளோவாக ஹெல்த்தியாக இருக்குங்க. கண் பார்வை ரொம்ப சூப்பராகவே தெரியுங்க. இது போல் இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. வாங்க இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த கீரையினுடைய பெயர் பொன்னாங்கண்ணி. இதுலேயே சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குதுங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பச்சை பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கிறோம். இந்த கீரை நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் செய்கிற முறை இருக்குது, அப்போ தான் ஃபுல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கீரையின் இலைகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இது நல்லா ஒரு 3 முறை வாஷ் பண்ணி இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்துக்கலாங்க. முக்கியமாக இந்த பொன்னாங்கண்ணி கூட்டு பாசிப்பருப்பில் செய்யுங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி கொத்து சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த சட்டியில் இந்த பருப்புகளை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 கிளாஸ் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10-12 பூண்டுகளை நல்லா தோல் நீக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 12 பல்லு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பழுத்த ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்தா ஒன்றும் தப்பில்லை. சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆயில் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா, அப்போ தான் இந்த பருப்புகள் பொங்கி வராமல் நல்லா அமுங்கி பூ போல் வெந்து வரும். அதனால தான் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பு வேகிற டைமில் நம்ம ஒரு சின்ன மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மிக்சியில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு காய்ந்த மிளகாய், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்கு நமக்கு. பாருங்கள், பொங்காமல் நல்லா அமுங்கி பூ போல் வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழைவும் இல்லை. இந்த பக்குவத்தில் தான் நமக்கு பருப்பு வெந்து வந்திருக்கணும்.
இந்த டைமில் வாஷ் பண்ணி வைத்த கீரைகளை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா கீரைகளையுமே சேர்த்துக்கலாங்க. பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதை கரண்டிகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா அமுங்கி கம்மியாகிடுங்க. இந்த கீரை ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இந்த கீரை வேகிற டைமில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அட்வைஸ் நான் சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேஃப்டியாக இருக்கிறவங்க ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேவைப்படுறவங்க இந்த அட்வைஸை கேட்டுக்கோங்க. யூடியூப்பில் இது போல் குக்கிங் அண்ட் எனி சேனல் வச்சுருக்கிறவங்க 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கன்ஃபார்மாக அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய சேனலுக்கு ஐடியும் ஒரு நம்பரும் கொடுத்துருப்போம். அது இல்லாமல் ரெக்கவரிக்காக தனியாக இன்னும் ஒரு ஐடியும் நம்பரும் கேட்பாங்க. கன்ஃபார்மாக அதுக்கு இன்னொரு ஐடியும் நம்பரும் கொடுங்க. அப்போ தான் இது போல் sometimes mobile missing and hanging இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா நம்ம ரெக்கவரி நம்பருக்கு கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரும் ஐடியும் கொடுத்துட்டு நம்மளுடைய டோட்டல் சேனலுடைய அப்டேட்ஸு எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணும்போது முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்வேர்டை ஒரு டைரியில் நோட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம சேனல் கரெக்டாக ரன் பண்ணுறதை விட அதை சேஃப்டி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கீரை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் அரைத்து வைத்த தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்தாலே போதுங்க. இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் இதனுடைய கீரையில் நல்லா இந்த உப்பெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. கடையும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இந்த கீரைகளை ரொம்ப நேரம் வேக வைத்தா கசப்புத்தன்மை வரும். அதனால் 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த கீரை கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம இன்றைக்கி மத்தால தாங்க கடைய போகிறோம். சப்போஸ் நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நிச்சயமாக 2 ஓட்டை மட்டும் ஓட்டுங்க. குழைவாக ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் டோட்டலாக மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த கீரையினுடைய பக்குவம் இது போல தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. ரொம்ப குழைவாக நம்ம ஆக்கிட்டோன்னா அதனுடைய டேஸ்ட்டு டோட்டலாக மாறிடும். இந்த கீரையை இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரைகள் நல்ல கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் முடி வளர்ச்சிக்கும் அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதுக்கு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வருங்க. இந்த கடுகு நல்லா பொரிந்த பிறகு ஒரு 3 காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வைத்துட்டு தாளிப்பு கொடுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இந்த பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ இந்த தாளிப்பை இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி கீரையை மட்டும் எடுத்து இந்த தாளிப்பு கரண்டியில் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி இந்த கீரையை மறுபடியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா 2-3 முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கீரைகளை அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பர் டேஸ்ட்டில் பர்ஃபெக்டான பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக இந்த கீரைகளை பாசிப்பருப்பில் செய்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அதிக நேரம் வேக வச்சிடாதீங்க, கசப்பு தன்மை வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அட்வைஸை நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நான் யூடியூப்பில் குக்கிங் சேனல் வச்சுருந்தேன். மானிட்டேஷன் ஆன சேனல் தான். என்னுடைய மொபைல் மிஸ் ஆனதால் நியூ மொபைலில் ஓப்பன் பண்ணேன். பட் பாஸ்வேர்டு மறந்து போச்சு. நான் ரெக்கவரி நம்பர் கொடுத்துருந்தேன். பட் ஐடி ஒரே ஐடியில் கொடுத்ததால் என்னுடைய சேனலை எடுக்க முடியல. இப்போ மறுபடியும் நான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.